அதன் உள்ளே ஒரு உலகம் தெரிந்தது. அங்கு விலங்குகள் தங்கள் கனவுகளை பார்த்து கொண்டிருந்தன. முதலில் ஒரு முயல் வந்தது. மேகம் அதன் கனவை காட்டியது. முயல் ஒரு பெரிய தோட்டத்தில் கேரட் சாப்பிட்டுக் கொண்டிருந்தது, சந்தோஷமாக குதித்து கொண்டு. வாவ், இது கனவுகளின் மேகம் என்று ஒல்லி கத்தியது. சீக்கிரமே காட்டிலுள்ள அனைத்து விலங்குகளும் இது பற்றி தெரிந்து கொண்டன. நரி ஒரு பெரிய விருந்து கண்டது. சிங்கம் ஒரு பெரிய குகையில் ராஜாவாக இருந்தது. யானை நீர்நிலையில் விளையாடியது. எல்லாம் சந்தோஷமான கனவுகள். ஒல்லி மேகத்தை காப்பாற்ற முடிவு செய்தது. நான் இதை எல்லோருக்கும் பகிர்ந்து கொடுப்பேன் என்று ஒல்லி சொல்லியது. ஒவ்வொரு நாளும் விலங்குகளை அழைத்து வந்தது. ஆனால் ஒரு நாள் ஏதோ தவறு நடந்தது. மேகம் இருட்டாக மாறியது. அதன் ஒளி சிகப்பு நிறமாக மாறியது. முதலில் வந்தது ஒரு சிறிய முயல். அதே முயல்தான். ஆனால் இப்போது மேகம் காட்டியது ஒரு பயங்கரமான கனவு. ஒரு பெரிய ஓநாய் முயலை துரத்தியது. இருட்டான காடு. முயல் தப்பிக்க முடியாமல் அழுதது. முயல் பயந்து ஓடிப்போனது. இது என்ன என்று ஒல்லி அதிர்ச்சி அடைந்தது. அடுத்து நரி வந்தது. அதன் கனவு. அது ஒரு பொறியில் சிக்கிக் கொண்டது. உணவு இல்லாமல் பசியால் தவித்தது. நரி கத்திக்கொண்டு ஓடியது. சிங்கம் வந்தது. அதன் கனவில் அது ஒரு சிறிய பூனையாக மாறி எல்லோராலும் ஏளனம் செய்யப்பட்டது. சிங்கம் கோபத்தில் மரத்தை அடித்தது. யானை வந்தது. அதன் கனவில் அது ஒரு சிறிய எலியாக மாறி நீரில் மூழ்கியது. யானை அழுது கொண்டே போனது. காடு முழுவதும் பயம் பரவியது. கனவுகளின் மேகம் இப்போது பயங்கரங்களை மேகங்களாக மாறிவிட்டது என்று விலங்குகள் புலம்பின. ஒல்லி வருந்தியது. நான் தான் இதை கொண்டு வந்தேன். இப்போது இதை சரி செய்ய வேண்டும் என்று முடிவு செய்தது. ஒல்லி மேகத்திற்குள் பறந்து சென்றது. உள்ளே ஒரு பெரிய அறை இருந்தது. நடுவில் ஒரு பழைய ஆமை உட்கார்ந்திருந்தது. நீ யார் என்று ஒல்லி கேட்டது. நான் இந்த மேகத்தின் காவலன். பெயர் காலு ஆமை. இந்த மேகம் கனவுகளை காட்டும். ஆனால் அது உண்மையான உணர்வுகளை பிரதிபலிக்கும். மகிழ்ச்சி இருந்தால் கனவு, பயம் இருந்தால் பயங்கரம் என்று ஆமை சொன்னது. ஆனால் எல்லோரும் பயப்படுகிறார்கள் என்று ஒல்லி சொன்னது. பயத்தை எதிர்கொள்ள வேண்டும். அதை ஓடவிடக்கூடாது. நீ உதவி செய் என்று ஆமை சொன்னது. ஒல்லி வெளியே வந்து எல்லா விலங்குகளையும் ஒன்று சேர்த்தது. நண்பர்களே, இந்த மேகம் நம் மனதை காட்டுகிறது. பயங்கரமான கனவுகள் என்றால் நாம் உள்ளே பயம் இருக்கிறது என்று அர்த்தம். அதை எதிர்கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு உதவுவேன் என்று சொன்னது. முதலில் முயல் வந்தது. ஒல்லி அதன் கையை பிடித்து, பாரு, ஓநாய் வருகிறது. ஆனால் நீ வேகமாக ஓடலாம். உன் புத்திசாலித்தனத்தால் தப்பிக்கலாம் என்று சொன்னது. மேகத்தில் முயல் ஓநாயை ஏமாற்றி ஒரு பொந்தில் ஒளிந்து பின்னர் பாதுகாப்பாக வெளியே வந்தது. முயல் சிரித்தது. இந்த கதையை முழுவதுமாக கேட்க ரிலேட்டட் வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்கள்.